கப்பல் எல்லாம் இருக்குது தெரியுதா போன்ல? ஃபுல்லா சேர்ந்து எல்லாம் அழுக்கிறேன் மீனை. ஹாய் காயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காய்ந்தேன். ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நிற்கிறோம்டா சோலையடி மூன்றாம் கட்டை என்ற இடத்துக்கு வந்து நிற்கிறோம். அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு இங்கால பக்கம் துருவா வந்து வீடு வளண்டி இல்லை, எல்லாமே வந்து வெளிநாட்டுக்காரர் வந்து தங்குற ஒரு ரூம் மாதிரி, அந்த ரெஸ்டாரண்ட் ரூம் எல்லாம் இங்கே ஃபுல்லாக வந்து சகல இடம் காணியெல்லாம் காட்டாங்க. ஃபுல்லாக வந்து ரூம் எல்லாம். அப்போ சரியான முறைக்கு வெள்ளைக்காரர் எல்லாம் வந்து என்ன சொரினாக்கெல்லாம் வந்து தங்குற ஒரு இடமா இருக்குது. ஓகே, அங்கே நம்ம வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். என்ன என்னத்தை பார்க்க போகிறோம்? பீச் பீச் பார்க்க போகிறோம். ஓகே, தொடர்ச்சியாக வந்து வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முதல்ல வந்து எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரோட்டில் தான் நாங்கள் போக போகிறோம். பெருசாக வந்து இப்போ இரண்டு டைம் தானே, நான் தொடர்ச்சியாக போவோமா? ம் இதான் வந்து இந்த இதால தான் பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறேன், எதிர்பார்க்காத ஒரு பீச்சுன்னு சொல்லலாம். இப்படி ஒரு நல்லா இருக்குது வந்து பாருங்க.
பரவாயில்ல இல்லாமல் வருது பாருங்க, மீன் இல்லாமல் இருக்கு.
கடவுளை வந்து எங்க இடத்துல இவனுக்கு தானே எங்களை அங்கே சைடு பாருங்க, எல்லாம் நைட்டில் வந்து ஒரு கிளப் மாதிரி எல்லாம் டான்ஸ் எல்லாம் ஆடுற இடம் உண்டு இந்த இடம் வந்து.
கப்பல் நிற்குது.
அப்போ நல்லா ஒரு வித்தியாசமாக செய்து வச்சுக்கிறாங்க. என்ன ம் இந்த பீச்சுக்கு வந்து உண்மைக்குமே ஒரு வேற லெவலில் இருக்குது.
பாப்போமா?
வாங்க பாப்போமா. இல்லை வேற ஒன்றும் கப்பல் எல்லாம் இருக்குது தெரியுதா போன்ல? கப்பல் ஆ கப்பல் தெரியுதா?
ம்
அது வந்து கரவலை அதனால பார்த்தீங்கன்னா ஓகே, பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எல்லாம் வருதா? இங்கே வந்து மீன் வந்து இழுத்து கொண்டு கரவலை வந்து இழுத்து கொண்டு இருக்கணும். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கேயும் இதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். என்னென்ன வடிவா தெரியல எனக்கு. இங்கே வேறுமா மதியம் வந்துருக்கலாம் என்ன இந்த இடத்துக்கு? என்ன மதியம் வந்திருந்தா நல்லா இருந்துக்குமே அந்த இடம். என்ன ஆ வேற லெவலில் இருக்குண்ணா. அங்கே போய் பார்ப்போம் இருக்கா?
மீன்
ஆ என்ன வேறமா கிட்ட இல்லை இன்னும் லேட் ஆகுமோ? அது இன்னும் அங்கான கிடக்குடாப்பா
கப்பல்ல போறீங்களா நீ? செத்துரு
வேலைக்கோ?
நூறு
ஆ இந்தியாவில் வந்து கரவலை இழுக்கிறத அங்கே எல்லாம் வெள்ளைக்காரர் எல்லாம் மாதிரி பார்த்து கொண்டு இருக்கணுமா. ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் பக்கத்தில் வந்துட்டோம். அதாவது இது இழுத்து முடிய நான் நினைக்கிறேன் எப்படி ஒரு ஏழு மணினாலும் எட்டு மணினாலும் செல்லும் போல. ஏன்னா விலை வந்து எப்படியும் ஒரு எத்தனை கிலோ கிலோமீட்டர் ஒரு ஒரு கிலோமீட்டர் இருக்குதோ, ஒரு கிலோமீட்டர் கிட்ட கிடக்கு வெள்ளை மாட்டம்.
அப்படியா?
அப்போ இழுத்து முடிகிறேன்டா கொஞ்சம் லேட் ஆகும். இவருக்கும் கொஞ்சம் அனுபவம் இருக்குது அந்த கடத்தொழில. அப்போ கேட்போம், என்ன மாதிரி செல்லும், எத்தனை மணி தான் செல்லும் இது இழுத்து முடிய?
அது இது இது சொல்லிடலாம்,
ஆ சொல்லுங்க, இதில் வாங்க, கொஞ்சம் வெளிச்சமா இருக்கு.
இது சொல்லிடலாம். இழுக்கிற பொறுத்தானே.
ஆ ஆ அங்கே பாருங்க பாப்பால என்ன மாதிரி லைட் எல்லாம் இருக்கு பாருங்க. லைட் எல்லாம் போட்டீங்களா? நாங்கள் இழுக்கலாம் மீன் தருவிடமோ தெரியும்.
தெரியலே தெரியலே.
ஆ வேற இல்லை, வா கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் நினைவா காடி.
இல்ல தண்ணியில என்ன அலைச்சி உப்பு தண்ணி.
வா வா. ஒரு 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 கலர்ல வருது வேலை. இப்படி இப்படி தான் இழுக்கிறது, அங்கேயும் இப்படி இப்படி தான் இழுக்கிறது.
ஆ
அங்கே சைக்கிள் போய் பார்ப்போம், வாங்க வாங்க. எங்களை பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து வீடியோ இது என்னென்னா விலை வளைக்கிறத வந்து பார்த்து கொண்டீங்கன்னா அப்படி எங்களை பார்த்தீங்கன்னா இங்காலையுமே இழுக்கிறேன். என்ன என்னன்ற சொல்கிறது, வளைச்சு வளைச்சு வட்டமா இல்லை என்னென்று சொல்கிறது,
ஓ எட்டு மாசத்துக்கு போடுங்க.
வட்டமாக சுற்றி போடுறது. ஆ ஓகே, உங்களுக்கு தெரியும் போல இருக்கு.
பார்த்துருக்கிறேன் அந்த ஊர்ல மற்றும் போகுது.
ஆ ஆ காமனத்தி எல்லாம் செல்லுமாம் அந்த அண்ணா சொன்னது வேணா. இது வந்து வளைச்சி முடிய வந்து காமனத்தி எல்லாம் செல்லுமாம். கிட்ட அது கிட்ட வேற போறோம் நம்ம.
ஆ என்ன மீன் பாருங்க.
ஓகே, பார்த்தீங்கன்னா அவையில் வந்து இந்த மீன் வந்து இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருக்குன்னு சொன்னேன்னா அந்த வளைச்சு கொண்டு வரணும். பின்ன காட்டுங்க மூன்று போட் வருது. அப்போ மீனையும் வந்து பார்த்து பார்த்துட்டு நாங்கள் வீடியோ முடிப்போம் பண்ணி நிற்கிறோம் இருக்கிறோம். என்ன நீங்கள் என்ன யோசிக்கிற கடமையா?
நல்லா கஷ்டப்பட்டு மீன் வரையில
மீன் அப்படி பெறாமல் இருக்குமோ
நான் சொல்றேன்.
ஆ அப்படி என்ன இவ்வளோ என்ன இவ்வளோ பேருக்கும் மீன் வந்து பகிர்ந்து கொடுக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா இதுலேயே ஒரு பக்கமே அப்படி ஒரு அங்கே காட்டுங்க ஒன்பது பேருக்கிட்ட இருக்குது. என்ன ஒன்பது பேர் வருங்க. இந்தியாவில் ஒன்பது மொத்தம் பதினெட்டு பேருக்கிட்ட வரும். பதினெட்டு பேருக்கு வந்து மீனும் கொடுத்து காசும் கொடுக்குறது. என்ன காசும் வந்து கொடுக்கணும். திருவண்ணாமலை பக்கம் வந்து எங்களை பக்கம் பார்த்தீங்கன்னா விலையிலான்னு வந்து இழுக்கிறது. இங்கால வந்து பார்த்தீங்கன்னா கயிறு என்ன கம்பா ஃபுல்லாக வந்து கம்பா தான்.
கம்மா
அதில் ஃபுல்லாக நீலம் பச்சை இருக்குது, சிவப்பண்டு இருக்குது. ஃபுல்லாக வந்து இதுதான் கம்பம் தான். அப்போ ஒரு வித்தியாசமான ஒரு இது இருக்குன்னு உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? ஏன் அங்கே அங்கே இது போடுறீங்க?
கொஞ்சம்
கம்பம் கம்பம் மட்டும் வந்து கயிறு கயிறுலாம் வந்து இங்கே இழுக்கிறது.
இதால கூடுதலாக கப்பல்கள் போகிறது.
கப்பல் நீங்கள் எங்கள் இடத்துல வந்து கப்பலே பார்க்கல. அது இங்கே படுத்துகிற பக்கம் எல்லாம் வந்து கப்பலே பார்க்கல. கப்பலுண்டா இதே வச்சுக்கிற ஒரு கப்பல் ஒன்று பேப்பர் வச்சுக்கிட்டு அப்போ அதுதான் வந்து வச்சுக்கிறோம். வேறு ஆக்களோட ஒருத்தர்டையுமே வந்து கப்பல் இல்லை. அப்போ இங்கால வந்து பார்த்தீங்கன்னா சும்மா பின்னுக்கு அங்கே காட்டினாலே ஃபுல்லாக வந்து இதில் மூன்று நாலு கப்பல் கிட்ட இருக்குது. இங்கால ஏன்னா இங்கால வந்து மூன்று நாலு கப்பல் கிட்ட இருக்குது. அவரான் மெயின் பொக்ஸ் பொஸ் போல இருக்கிறேன்.
ம்.
அவரான் சொல்லி சொல்லி கொண்டிருக்காரு. அங்கே அவன் பாருங்க வீடியோ வீடியோ எடுத்து காட்டி கொண்டிருக்காரு. அவன் டியூட்டி வச்சுக்கிறா அவளே காட்டுங்க. அவன் வந்து டியூட்டி வச்சுக்கிறா அவளே எந்த சாணம் யாருக்கு தெரியும் கடவுளே. சரியா கொஞ்சம் நெருங்கி கொண்டு வரட்டும் பாப்போமா. அவன் யாரும் காட்டுறாடாப்பா, காட்டுறா கபடி வாக்கா கதைக்கிறாடா. ஐயா பாருங்க, ஐயா சொல்ற சத்தம் போடாது. ஓகே நாங்கள் கிட்ட வேற கிட்ட வேற எது வரலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் இருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா மூன்று வேலை கிட்ட மூன்று போட்டு கிட்ட வருது. கொஞ்ச நேரம் நான் போல போல இருக்குது. ஐயா இது வந்து கயிறு என்ன ஐயா? இது வந்து கயிறு என்ன? ஆ பருத்து பருத்துற பக்கமாக தான் வலையில கயிறு
கவுரு தங்கு
ஆ தங்குசி கயிறு. அது இங்க கிட்ட வேணாம், இங்க கிட்ட வேணாம். வேறவா இது என்ன?
நம்ம ஏரியா பக்கம்
நீங்கள் எந்த இடம்? மட்டக்களப்பு. நாங்கள் பருத்துறேன். யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம் கூட பருத்துறை
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை. பருத்துறை. ஆ தும்பலை தும்பலை.
தும்பையா?
ஓ
நான் செஞ்ச மாசம் நான்
ஆ சந்தோஷம் என்ன நீங்கள் நாங்கள் பக்கம் போகிறே இல்லையா?
மைட்டர் மாலாக்கா ஜெயக்குமார் ஜெயக்குமார்
ஆ ஆ தெரியல. ஜெயக்குமார் கற்கோலம் இல்லை. ஆ
நான் எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு முன்ன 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 போ.
சரி ஓகே வந்து பார்ப்போமா? கொஞ்சம் வந்தோம் பார்ப்போம். என்ன பக்கத்தில் வந்துட்டுமா? அங்கே வந்துடுமா? மீனெல்லாம் துடிக்குது. அங்கே வேற அங்கே வேற கிட்ட கொண்டா கிட்ட கொண்டா வா. எங்க எங்க மீனெல்லாம் துள்ளு எங்கே இருக்கும்? எவ்வளோ பேர் வந்து வலைக்கு நம்ம வேற எவ்வளோ சன்னம் பண்ணி பாருங்க. ஓகே பார்த்தீங்கன்னா இதான அந்த சிவப்பு சிவப்பு இது இதுக்கெல்லாம் வந்து மீன் வாரதா ஒரு பதினெட்டு இருபது பேருக்கிட்ட வந்து இழுக்கிற நம்ம எவ்வளோ மீன் பெற போதுன்ற தெரியல. பார்ப்போமா? இங்கே நிறைய எல்லாரும் வந்து பார்க்க வாரேன் நம்ம வாங்கிருவோம்.
சிங்களக்காரமும் தமிழாக்கள் எல்லாம் ஃபுல்லாக சேர்ந்து எல்லாம் அழுக்கிறேன் மீனை. எவ்வளோ வேறு வேற என்ன மீனே காணுடாப்பா. நூறா. ஆ அங்கே தான் அந்த நீலம் சிவப்பு இல்லை, நீளத்தில் வந்து மீன் வழி இருக்கு போல. இழுத்து கொண்டு வர்றேன் அந்த அண்ணா வேறங்க. இங்கே இழுத்து கொண்டு வர வேறங்க அந்த அண்ணா. பார்த்து எவ்வளோ கஷ்டப்படுறேனோப்பா. பீடியும் பற்றி கொண்டு வாரேன். இங்கே வேறங்க அவ்வளோ உண்டு பாய்க்கல, மீன் வந்து கிடைக்கல. இங்கே மீன் துடிக்கல. ஓகே, இவ்வளோ நம்ம வந்து மீன் பட்டிருக்கு. ஆனால் அவ்வளோ உண்டு, இவ்வளோ பேருக்கு இழுத்ததுக்கு ஏற்ற மாதிரி கிடைக்கல. அவ்வளோ உண்டு என்ன பெருசாக வந்து மீன் பார்க்குறதுக்கெல்லாம் வந்து நிற்கிறோம்ல வேற என்ன. ஓகே, பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இழுத்து ஒரு இருபத்தஞ்சு பேர் கிட்ட வருமே. ஆனால் வந்து மீன் அவ்வளோத்துக்கு ஏற்ற மாதிரி படையில என்ன காணாது, என்ன பட்டது என்ன காணாது. ஆனால் இவ்வளோ பேர் வந்து நிற்கிறோம் பாருங்க, எல்லாரும் வந்து நிற்கிறோம், பார்த்து கொண்டு நிற்கிறோம். அப்போ நாங்களுமே வந்து இதோட வந்து எங்கள்கிட்ட வீடியோ முடிச்சுக்கிறோம். சும்மா நார்மலாக வந்து பீச்சுக்கு வந்து நாங்கள் வந்த இடத்துல சும்மா அந்த கரவலை இழுக்கிற எல்லாம் வந்து நார்மலாக அவங்கள காட்டியிருக்கோம். புது அனுபவம் எங்களுக்குமே வந்து பெஸ்ட்டு வந்து புது அனுபவம். ஏன்டா ரிங்கோ சைடில் வந்து இப்படி ஒரு பீச்சுக்கெல்லாம் வந்து இப்படி கரவலையெல்லாம் இழுத்து அதெல்லாம் ஒரு பார்த்தது ஒரு புது அனுபவமாக இருக்குது. ஓகே, இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வாரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க வேலை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.